இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேலையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துக்கிறேன் தேவஜனமே இன்றைக்கி கருத்தை நம்மளோட பேச போகிற தலைப்பு சங்கீதம் எழுபத்தி எட்டு நாற்பத்தி ஒன்று வாசிக்கலாம் அவர்கள் திரும்பி தேவனை பரிச்சை பார்த்து இஸ்ரேவலின் பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள் ஆண்டவரை விசுவாசிக்காமல் அவரை மட்டுப்படுத்துகிறாங்க தேவஜனமே இப்ப நம்ம நாட்டில் நம்ம வாழ்றோம் முதலமைச்சருக்கு என்ன பவர் இருக்குன்னு தெரியும் ப்ரைம் மினிஸ்டருக்கு என்ன பவர் இருக்குதுன்னு தெரியும் ஒரு அமைச்சர்கள் எம்பி ஆகட்டும் எம்எல்ஏவாகட்டும் ஒரு வார்டு கவுன்சிலர் அவங்கவுங்களுடைய அதிகாரம் என்னங்கிறது நமக்கு தெரியும் இப்போ அந்த அதிகாரத்தில் உள்ளவங்க நம்ம பக்கத்தில் வரும் பொழுது இதை நாங்கள் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கட்டுமா அப்படிங்கும் பொழுது இதெல்லாம் உங்களால் செய்ய முடியாதுங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அதே போல் தான் நம்ம ஆண்டவர்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை அவர் சொல்ல ஆகும் அவர் கட்டலிடம் நிற்கும் தேவன் நினச்சா காற்றை நிறுத்த முடியும் கடலை நிறுத்த முடியும் கடலுக்கு மேலே நடக்க முடியும் மறுத்தவனை உயிரோட கூட எழுப்ப முடியும் கடிகாரத்தை கூட பின்னாடி திரும்பி பதினஞ்சு ஆண்டுகள் ஓட வைக்க முடியும் அப்படியான அற்புதங்களை நம்ம பார்த்துருக்குறோம் ஆனாலும் நம்ம வாழ்க்கைன்னு ஒரு வரும்பொழுது நம்ம கேட்குறோம் இது நடக்குமா ஆண்டு ஒரு அற்புதம் செய்வாரா இசைவில் ஜனங்களை நம்ம பார்த்தோம் தேவனை விசுவாசிக்காமல் மட்டுப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் கனவீனம் பண்ணுறாங்க நம்ம ஆண்டவரை விசுவாசிக்கலன்னா ஆண்டவரை கனவீனம் பண்ணுகிறோம் இன்னைக்கே நம்மளுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கலைன்னா முதல் காரியம் முறுமுறுப்பு இந்த இஸ்ரவேல் ஜனங்க எகிப்தில் இருந்து புறப்பட்ட உடனே நாற்பது நாட்களுக்கு உள்ளேயே காணானுக்குள்ளே போயிருக்கலாம் ஆனால் இவங்களுடைய முறுமுறுப்புகளின் நிமித்தம் விசுவாச குறைவுகளின் நிமித்தம் தேவனை பரீட்சை பார்த்ததுனால நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் தேவன் அலைய வைத்தார் இன்றைக்கி தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏன் அற்புதங்களை செய்ய முடிகிறது இல்லைன்னா முருமுறுக்கிறோம் காலையில் எழுந்திரிச்ச உடனே முறுமுறுக்கிறது வசனம் என்ன சொல்லுது காலை என்னுடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கும் ஆனால் நம்ம காலை எழுந்திரித்த உடனே மற்ற வீட்டுக்காரங்களை சொல்றது நம்ம வீட்டில் புலம்புறது கணவனை குறித்து மனைவி புலம்புறது பிள்ளைகள் முறுமுறுக்கிறது தாய் தகப்பன் பிள்ளைகள் முறுமுறுக்கிறது இதெல்லாம் ஆண்டவருக்கு இருக்குமா தேவஜனமே முறுமுறுப்பு நம்ம வாழ்க்கையில தேவனுடைய அற்புதங்களை தடை செய்யும் முப்பது நாட்களில் போக வேண்டிய இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது ஆண்டுகள் அலைஞ்சதுக்கு காரணம் தேவனை மட்டுப்படுத்தினாங்க விசுவாசிக்காம அதுதான் அவங்களோட வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை தடை பண்ணுச்சேன் ரெண்டாவது அவிசுவாசத்தை நம்ம வாழ்க்கையில் நிற்கணும் எப்படி விசுவாசத்துக்குன்னு ஒரு வல்லமை இருக்குதோ அதே போல அவிசுவாசத்துக்கும் அவ்வளவு வல்லமை இருக்கு ஒரு மனிதன் அவிசுவாசம் அவனோட இருதயத்துக்குள்ளே இருக்கும்னு சொன்னா தேவன் என்ன பண்ணினாலும் அற்புதங்களை செய்ய முடியாது இஸ்ரவேல் கோத்திரம் மோசே கானான் தேசத்துக்கு முன்னாடி பன்னெண்டு கூத்திரங்களில் ஒரு ஒருத்தரை எடுக்கிறார் பன்னிரெண்டு பேரை கானன் தேசம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாங்க எந்த வழியாக கானனுக்குள்ளே போகலாம் அந்த ஜனங்கள் எப்படிப்பட்டவங்க அவங்ககிட்டபடி எப்படி யுத்தம் பண்ணலான்னு சொல்லி வேவு பார்க்கறதற்காக மோசே இசைவேல பன்னெண்டு பேரை அனுப்புகிறார் இந்த பன்னெண்டு பேரும் அந்த கானான் தேசத்துடைய சுற்றி பார்க்குறாங்க மலைகள் பள்ளத்தாக்கு ஆறு பழங்கள் இதெல்லாம் சுற்றி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரே சந்தோஷம் அடடா இவ்வளோ பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தவா தெய்வம் நமக்கு கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம் ஆனால் அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நீடிக்கலை உடனே அவங்களுக்குள்ள ஒரு கலக்கம் வந்துடுச்சு என்னென்னா அந்த இடத்துல ஏனாக்கின் புத்திரர்னு சொல்லிட்டு மனுஷங்களை பார்க்குறாங்க அந்த மனுஷங்கள் ராட்சஸர்களை போல் இருக்கிறாங்க அதை பார்த்து பார்த்த உடனே இவங்களுக்கு பயம் வந்துடுச்சு இந்த ஜனங்கள்கிட்டயா போய் மோத போகிறோம் இவங்க முன்னாடி நம்ம வெட்டுக்கிளிகள் போல இருக்கிறோமே இந்த ஜனங்களுடைய நம்ம போய் மோத போறோம்னு சொல்லி கடந்த நாட்களில் ஆண்டவர் அவங்களுக்கு செஞ்ச அற்புதம் யுத்தம் பெரிய பலத்த காரியங்களை அத்தனையும் மறந்துட்டாங்க மறந்துட்டு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க விசுவாசத்தை இழந்து போனாங்க அந்த பன்னெண்டு பேரும் இஸ்ரேல் ஜனங்களுக்களை வந்து காலேப் யோசுவா அந்த ரெண்டு பேரை தவிர மற்ற பேரும் அந்த இசைவெளி ஜனங்களுக்குள்ள பயத்தை கொண்டு வந்தாங்க நம்ம போய் அவங்கள ஜெயிக்க முடியாது அந்த ஜனங்க ராட்சசரை போல இருக்கிறாங்க இந்த பயத்தை ஏற்படுத்தின உடனே எல்லா ஜனங்களும் பயப்பட ஆரம்பிக்கிறாங்க கதற ஆரம்பிக்கிறாங்க அழ ஆரம்பிக்கிறாங்க பொழம்ப ஆரம்பிக்கிறாங்க ஆண்டவரை முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க எகிப்திலேயே இருந்திருப்போமே சாகும்படியா எங்களை தேவன் கொண்டு வந்தார் தேவஜனமே நடந்தது என்ன தெரியுமா இவங்க முறுமுறுத்த உடனே அவிசுவாசமா பேசின உடனே அவங்க பார்த்ததை நம்பின உடனே இன்றைக்கி நம்ம உலகத்தில் சில விஷயங்களை பார்த்த உடனே பயப்படுறோம் கருத்தை நமக்கு அற்புதம் செய்வாருங்கிறத நம்புறதே இல்லை அதே போல் தான் அவங்க பயந்த உடனே தேவன் அவர்களை அடித்தால் எல்லாரும் வியாதியில் செத்தாங்க எகிப்துலேருந்து புறப்பட்டவங்க ஆறு லட்சம் புருஷர்கள் மனைவி பிள்ளைகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் பேர் வந்து இருப்பாங்க வேதம் சொல்கிறது என்ன தெரியுமா அங்கேருந்து புறப்பட்ட பெரியவங்களில் காலேப் யோசுவா அந்த ரெண்டு பேர் தான் பெரியவங்க போனது மற்றவங்க எல்லாம் கர்ப்பத்தில் இருந்த குழந்தைங்க சின்ன குழந்தைங்க தான் பெருசாகி காணனுக்குள்ளே போனாங்க எவ்வளோ பெரிய கொடுமை எவ்வளோ பெரிய வேதனை தேவஜனம் ஜனம் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்காததுக்கு காரணம் நம்மளுடைய தான் வேறு எதுவுமே இல்லை தேவன் அற்புதங்களை சேர்க்கிறவர் ஏசு கிறிஸ்துவே இந்த உலகத்தில் மாம்சில் வந்த பொழுது அவற்ற அற்புதத்தை தேடி வந்த ஜனங்கள்ட்ட அவர் கேட்ட ஒரே ஒரு காரியம் நீ விசுவாசிக்கிறியா உன் விசுவாசத்தின்படியே உனக்காக கிடவுது இன்றைக்கி ஆலயத்துக்கு போகிறோம் ஜெபிக்கிறோம் விசுவாசம் இருக்கிறதில்ல அதிகாலையில் ஜெபிக்கிறோம் ஆனால் கொஞ்சம் நேரத்தில் முறுமுறுக்க ஆரம்பிச்சிடுறோம் ஆலயத்தில் போய் ஜபிக்கிறோம் விசுவாசிக்கிறதில்ல வெளியில் வந்த உடனே மறுபடியும் புலம்ப ஆரம்பித்தர்றோம் தேவ ஜனமே நீங்க விசுவாசிச்சா மட்டும்தான் அற்புதங்களை பார்க்க முடியும் ஏசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊரில் அற்புதங்களை செய்ய விரும்பினார் ஆனால் அவரால் செய்ய முடியல ஏன் அப்படின்னா அந்த ஊரில் உள்ள ஜனங்க இயேசுவை விசுவாசிக்கல மற்ற பதிமூணு ஐம்பத்தி எட்டு வாசிக்கலாம் அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் கிறிஸ்து அற்புதம் செய்ய முடியல தேவ ஜனமே நீங்கள் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஆசீர்வாதத்துக்கு தடையே இந்த அவசுவாசம்தான் இன்றைக்கு அநேகரை நாங்கள் உள்ள இதில் பார்க்கும்போது அவங்கள விசுவாசத்தில் பலப்படுத்துறதுக்கே எங்களுக்கு அதிக நேரம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது வசனத்தை உள்ளதை உள்ளபடி நம்புங்க விசுவாசிங்க தேவன்ட்டிருந்த அற்புதங்களை நீங்கள் பார்ப்பீங்க நீங்கள் விசுவாசத்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள் உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி மாற்றுவதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார் உங்கள் பிரச்சனை என்னங்கிறத ஒரு பேப்பரில் எழுதுங்க குறிப்புகள் எழுதுங்க ஆண்டவர் எனக்கு என்னென்ன தேவை ஏன் எழுதணும் அப்படின்னு கேட்குறீங்களா இன்றைக்கி பல பேருக்கு அவங்களுக்கு என்ன தேவைங்கிறது அவங்களுக்கே தெரியாததில்ல இன்றைக்கி ஒரு பைக் வேணும்பாங்க நாளைக்கு இன்னொரு பைக் வேணும்பாங்க அதுக்கு அடுத்த நாள் இல்லை இல்லை இதை விட அந்த பைக் நல்லா இருக்கே முதல்ல என்ன தேவைங்கிறது நமக்கு தெரியணும் திட்டவட்டமாக எழுதுங்க உங்களுக்கு என்ன தேவை அதில் ஒவ்வொரு நாளும் ஒரே மனமாக ஜெபிங்க ஆண்டவற்றை உபவாசம் பண்ணுங்க ஜெபிங்க ஆண்டவரே நீங்கள் என்னை ஆசீர்வதித்தால் நான் உங்களுடைய ஊழியங்களுக்கும் ஏழைகளுக்கும் நான் கொடுப்பேன் நான் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பேன் ஜெபம் பண்ணுங்க நிச்சயமாகவே தேவன் வானத்தின் பலகனிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதங்களை கொடுப்பார் ஜெபிக்கலாம் அதிகமாக சிக்கிறீங்களே அன்பு ஆண்டு ஆண்டவரே வியாதியாக இருந்தாலும் சரி பிசாசுடைய போராட்டங்களாக இருந்தாலும் சரி குடும்பங்களில் சமாதான குறைபாடாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி விசுவாசத்தோடு ஒரு மனிதன் உங்கள் கிட்டே வரும் பொழுது அந்த மனிதனை நீங்கள் அப்பா வெறுமையாக அனுப்புகிறவரல்ல அப்படி அனுப்பினால் உங்களுடைய நாமம் வல்லமையானது அற்புதமானதுன்னு சொல்லி நாங்கள் எப்படி துதிக்க முடியும் உள்ள தேவன் அதிசயமுள்ள தேவன் அற்புதங்களின் தேவன் உங்ககிட்ட விசுவாசமாக யார் வந்தாலும் பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம் தகப்பனே ஒருவேளை எங்கள் விசுவாச குறைவுகள் இருந்தால் நீங்கள் தயவாக பண்ணிங்க கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிறச்சனைங்க அனுவரையும் நான் உங்களை நம்புகிறேன் விசுவாசிக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையிலேயும் ஒரு அற்புதங்களை செய்ங்க சொல்லி யாரெல்லாம் கேட்குறாங்களோ தேவன் அவங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் மகிமையை விளங்க பண்ணுங்கள் யேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே ஆமீன்